Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளோட மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சமீப காலமாக ஒரு சின்ன பிரச்சனை காரணமாக என்னால் தொடர்ந்து வீடியோக்களை பதிவேற்றம் செய்ய முடியல. அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமேல் தொடர்ந்து நம்மளோட சேனலில் நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை நாம் அப்லோட் பண்ண போகிறோம். குறிப்பாக ஆண்கள் இனிமேல் யாருமே உங்களோட துணையோட என்னால் சந்தோஷமாக இருக்க முடியல அப்படிங்கிற வருத்தத்தை தெரிவிக்காதபடி ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப டீப்பாகவும் அதே நேரத்தில் ரொம்ப டீசெண்டாகவும் புரிகிற மாதிரி நம்மளுடைய சேனல் வாயிலாக உங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த பொருளை மட்டும் ஆண்கள் அவர்களினுடைய விரல்ல கொஞ்சம் தடவிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளவு நேரம் சும்மா வச்சு செஞ்சாலும் கூட உங்களுக்கு நீண்ட நேரம் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். உங்களோட துணையோட ரொம்ப திருப்திகரமாக இருக்கலாம். அது என்னங்கிறத பற்றி வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இன்னைக்கு இருக்கிற நவீன காலகட்டத்தில் பெரும்பான்மையான ஆண்களுக்கு அவர்களினுடைய அந்த தாம்பத்திய வாழ்க்கை சரியாக அமையவில்லை அப்படின்னு வருத்தப்படுறாங்க. நிறைய இளைஞர்கள் அவங்களுடைய தாம்பத்தியத்துல முழு ஒரு சந்தோஷத்தை அடையறதில்ல அப்படின்னு வருத்தமும் தெரிவிக்கிறாங்க. இது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மருந்து மாத்திரை பின்னாடி இளைஞர்களை போக வைக்குது. உடனே போறாங்க, ஒரு மாத்திரை பேரை சொல்றாங்க, அந்த மாத்திரையை போடுறாங்க, ஈடுபடுறாங்க, நல்ல ஃபீல் இருக்கு. பட் அதை ரெகுலர் பண்ணும் பொழுது ஆக்சுவலாக எதுக்காக இந்த மாத்திரைகளை வந்து மருத்துவர்கள் பரிந்துரை பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா, சில பேருக்கு மன ரீதியாக அவர்களால் முடியாது என்ற எண்ணத்திலேயே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த டேப்லெட் கொடுத்து அவங்களாலையும் முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்ததுக்கு பிறகு இந்த டேப்லெட்டை ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
ஆனா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் அதையே ஒரு பெரிய ஆயுதமா கையில பிடிச்சிட்டு எப்ப ஈடுபடினாலும் அவங்களோட துணையோட வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னாவே உடனே ஃபார்மசி போறாங்க, டேப்லெட் பேரு சொல்றாங்க, வாங்குறாங்க, போடுறாங்க, யூஸ் பண்றாங்க. இது என்ன ஆகுது அப்படின்னா நாளடைவில் இதய பிரச்சனைகளை ஏற்படுத்த வழிவகை செய்யும். மெயின் ப்ராப்ளம், மாத்திரை போடாம உங்களோட உறுப்பு எழுச்சி நிலையவே அடையாது, தூங்கிக்கிட்டே இருக்கும், அதை எந்திரிக்க வைக்கவே முடியாது. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு அது வழிவகை செய்யும். அதனால நான் சொல்றது என்னன்னா, மருந்து மாத்திரைகள் இன்றி இயற்கையான வழியில உங்களால ஒரு திருப்திகரமான ஒரு தாம்பத்தியத்துல ஈடுபட முடியுது அப்படின்னு சொன்னா அது கொஞ்ச நேரம் இருந்தாலும் அது ரொம்ப நல்லது. இன்னும் பல பேருக்கு இருக்கிற சந்தேகம், எவ்வளவு நேரம் ஈடுபட்டால் நல்லா இருக்கும், எவ்வளவு நேரம் ஈடுபடணும் அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவா நம்மளோட ஸ்டடி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு திருப்திகரமான அந்த இல்லறம் அப்படிங்கிறது ஐந்திலிருந்து ஒன்பது நிமிடங்கள் இருந்தாலே போதுமானது. அது பத்து நிமிடங்களுக்கு குறைவாக இருந்தாலே போதுமானது. சரிங்களா? அதாவது நான் நான் எதை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தை பிறத்தலுக்கான விஷயத்துக்கான அதை செய்யும்போது அந்த உச்சநிலை அடையிற நேரத்தை நான் சொல்றேன். ஆண்களால் அஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒன்பது நிமிடம் உங்களோட துணையோட அந்த நிலையில அந்த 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 குழந்தை பிறத்தலுக்கான விஷயத்துல ஈடுபடுற அந்த விஷயத்துல இருந்தீங்கன்னாவே போதும். மற்றபடி புற விளையாட்டு, முத்தமிடுதல், கட்டி அணைத்தல், அவங்களோட புற விளையாட்டுகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் ஈடுபடலாம். அது உங்களோட திறமையை பொறுத்து, உங்களோட பர்ஃபார்மன்ஸ் எந்தெந்த மாதிரியான நுணுக்கங்களை கடைபிடிக்கிறீங்கிறத பொறுத்து. இதில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான ஆண்கள் சொல்ற ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, என்னோட பார்ட்னரை என்னால் சந்தோஷப்படுத்த முடியல அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன் உங்களோட பார்ட்னரை சந்தோஷப்படுத்த முடியல, அதுல இருக்கிற உளவியல் விஷயம் என்ன? ஆண் பெண் என்று சொல்லக்கூடிய ரெண்டு பேர்ல இந்த இல்லறம் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, எல்லா ஆண்களும் உச்சநிலையை அடைவார்கள், எல்லா ஆண்களுமே அடைவாங்க. ஏன்னா அவங்களுடைய வெள்ளையன் வெளியே வந்துட்டார் அப்படின்னு சொன்னா ஆண் வந்து உச்சநிலை அடைஞ்சிட்டாருன்னு அர்த்தம். ஆனா எல்லா பெண்களும் உச்சநிலை அடையறாங்களா அப்படின்னு கேட்டா அடையறது இல்லை. நூத்துக்கு முப்பது சதவீதம் தான் உச்சநிலையை அடையறாங்க. ஏன்னா ஆண்களுக்கு அந்த டெக்னிக் தெரியல. ஒரு ஆண் உச்சத்தை அடைவதற்கு ரெண்டு நிமிஷமே போதும். ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இதுதான், இதுவே போதும். ஒரு நிமிஷம் கூட போதும். ஆனா ஒரு பெண் உச்சநிலையை உச்சத்தை அடைவதற்கு பத்து நிமிடங்களுக்கு மேல தேவைப்படும். சில நேரங்கள்ல பதினைந்து நிமிடங்கள் கூட தேவைப்படும். அதே நேரத்தில் அவர்களுக்கு தொடர்ச்சியான தூண்டுதல் அவசியம். தொடர்ச்சியான தூண்டுதல். இது தெரியாத பல ஆண்கள் என்ன பண்றாங்கன்னா, நான் வந்து ரொம்ப நேரம் என்னுடைய உறுப்பை வச்சு விளையாண்டாதான் திருப்தி பண்ண முடியும், சந்தோஷப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்துடுறாங்க. இதுதாங்க பெரிய ஒரு பிரச்சனையா வந்துடுது. ஆக்சுவலாக இன்னொரு உண்மையை சொல்லவா, இது வந்து பல ஆண்களுக்கு தெரியாத ஒண்ணு. ஆண்களோட தம்பி, அதாவது உறுப்பு எதுக்கு தெரியுமா? குழந்தை பிறத்தலுக்கு மட்டும்தான். அதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு அது தேவை. மற்றபடி நீங்க வந்து இல்லறத்துல இனிமையா இருக்க, சந்தோஷமா இருக்க, அதிக நேரம் இருக்க அது தேவையே கிடையாது. இன்னும் சொல்ல போனா அது இல்லாமையும் ஒரு ஒரு பெண்ணை திருப்திப்படுத்தலாம். அதில் தான் அதில் இருக்கு விஷயமே. வாக்ஷாயனர் என்ன சொல்றாருன்னா, வெறும் முத்தத்தை மட்டுமே வைத்து ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க முடியும். ஒரு பத்துல இருந்து பதினைந்து நிமிடங்கள் ஒரு ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு இனிமையான முத்தத்தை நீங்க தொடர்ச்சியா கொடுத்தீங்கன்னா ஒரு பெண் திருப்தி அடைந்து விடுகிறாள். அதுக்குன்னு வந்து நான் வந்து முத்தம் கொடுக்குறேன் அப்படின்ட்டு டீப்பா கொடுத்து வேற மாதிரியான உபாதைகளை வாங்கிடாதீங்க. ஏன்னா ஒரு ஒரு ரசனை இருக்கணும், காதல் இருக்கணும். அதோட நாம ஈடுபடும் போது நீண்ட நேரம் நிச்சயம். அதனால ஆண்கள் வந்து இந்த சீக்கிரமா வெள்ளையன் வெளியேறிடுறாரு, என்னால் வந்து நீண்ட நேரம் வந்து நிற்க மாட்டேங்கிறாரு, செய்ய முடியல, இந்த மாதிரியான கருத்துக்கள் எதையும் மைண்டில் போட்டு குழப்பிக்காதீங்க. ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க உங்களுடைய உறுப்பின் உதவி இல்லாம மற்ற விஷயங்கள்ல எப்படி, அதாவது நாவால் தூண்டுவது, கை விரலால் வருடுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் அவர்களுடைய உறுப்பை, அதாவது உங்களுடைய துணையினுடைய உறுப்பை தொடர்ச்சியாக பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் நாவால் நாவால் வருடுவது, விரலால் தூண்டுவது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறதுனால அவர்கள் அழகாக ஒரு உச்சத்தை அடைந்து விடுகிறார்கள். புரியுதுங்களா? இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த விஷயத்துல என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில ஆண்களுக்கு உளவியல் ரீதியான சில பிரச்சனைகளும் எங்களுக்கு இருக்கும். என்ன உளவியல் ரீதியான பிரச்சனைகள்னா, என்னால் ஈடுபட முடியாது, என்னால் ஈடுபட முடியாதுங்கிற மனநிலையிலேயே அவங்க சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு யார் சொன்னாலும் மண்டையில் ஏறாது. இப்போ நான் இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன், இப்போ நான் பத்து நிமிஷம் சொல்லியிருக்கேன். திருப்பி என்ன தெரியுமா சொல்லுவாங்க ஆண்கள்? இல்லை என்ன எனக்கு ரெண்டு நிமிஷத்துலையே முடிஞ்சு போயிடுதுன்னு தான் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு நிமிஷத்தில் முடிஞ்சு போகுதுன்னா அந்த ரெண்டு நிமிஷம் முடிஞ்சு போகிறதுக்கான வேலையை செய்யாதீங்க. உங்களோட உங்களோட உறுப்புக்கான வேலை செய்யாதீங்க, மற்ற புற விளையாட்டுகளை செய்யுங்க. அது செய்ய மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, சில பேருக்கு சீக்கிரம் வந்துடும் சீக்கிரம் வந்துடுங்கிற மைண்ட்லேயே சீக்கிரம் வந்துடும். சில பேர் அவர்களுடைய கையை வைத்து தனக்குத்தானே இன்பத்தை அடைஞ்சி அது ஒரு பழக்கமாகி அதன் மூலமாகவும் சீக்கிரமாக வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடியவங்களுக்கு நான் வந்து இப்போ இயற்கையாக ஒரு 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 டெக்னிக் சொல்லித்தர போகிறேன். இந்த ரகசிய டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்தி அழகாக ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் மருந்து மாத்திரைகளுடைய உதவி இல்லாமல் இயற்கையாக நீங்கள் இருக்கலாம். இயற்கையாக இருக்கலாம், நேச்சுரல்னு சொல்லலாம். சைடு எஃபெக்ட் இல்லை, நல்ல ஒரு புது அனுபவமாக இருக்கும். ஆண்கள் மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? எப்படி பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அது பார்த்தீங்கன்னா, உடலினுடைய வெப்பத்தை வைத்தும் அதே மாதிரி உங்களுடைய மனநிலையை வைத்தும் மட்டுமே உங்களுடைய இல்லறம் தீர்மானிக்கப்படுது. எவ்வளோ நேரம் நீங்கள் இல்லறத்தில் இருக்கீங்க, எவ்வளோ நேரம் சந்தோஷமாக இருக்கீங்கிறது ரெண்டு விஷயத்தை வச்சு தான் தீர்மானிக்கப்படுது. ஒன்று வந்து உங்களுடைய உடல் வெப்பம், ரெண்டாவது உங்களுடைய மனநிலை. அது என்னங்க உடல் வெப்பம் அப்படின்னு கேட்டால், உடம்பினுடைய டெம்பரேச்சர், வெப்பநிலை அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக உங்களுடைய வெள்ளையன் வெளியே வந்துடுவார். உள்ளே ரொம்ப நேரம் வச்சிருக்க மாட்டார். சீக்கிரமாக நான் வந்து வெளியே போயிடுறேன்ட்டு வெளியே வந்துடுவார்.
இது வந்து ஒரு ப்ராப்ளம். ரெண்டாவது, வெப்பம் ரொம்ப லோவாக இருந்ததுன்னா அங்கே எதுவுமே வேலை செய்யாது, எழுச்சி அடையாது. சூடு ரொம்ப முக்கியம். உணர்வு தூண்டப்படுவதற்கு சூடு ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ரெண்டு விஷயமும் கரெக்டாக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயமும் கரெக்டாக இருக்கணும்னா சூடு சமநிலையில் இருக்கணும், உடல் வெப்பம் சமநிலையில் இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, மனநிலை எந்த அளவுக்கு முக்கியம்னா, நீங்கள் இது என்னதான் நீங்கள் மருந்துகளை சாப்பிட்டாலும் மாத்திரைகளை சாப்பிட்டாலும் அதை ட்ரை பண்ணாலும் இதை ட்ரை பண்ணாலும் மன ரீதியாக நீங்கள் ஃபஸ்ட்டு நான் என்னால் முடியும் தம்பி, என்னாலும் முடியும், என் தம்பியாலையும் முடியுங்கிற கான்ஃபிடென்ட்டுக்கு வரணும். உங்கள் தம்பிக்கிட்ட சொல்லணும், உன்னால் முடியும் தம்பி அப்படின்னு உங்கள் தம்பிக்கிட்ட நீங்களே சொல்லணும். அவர் தூங்கிக்கிட்டே இருக்கிறாருங்க, எந்திரிக்கவே மாட்டேங்கிறாருன்னு வருத்தப்படுவீங்க. தூங்கிட்டு இருக்கிறவரை தட்டி எழுப்புங்க. அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட்டை வளர்த்திக்கோங்க. அந்த கான்ஃபிடென்ட்டை வந்து கொடுக்கறதுக்கு மன ரீதியான ஒரு உத்வேகம் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மன ரீதியாகவும் நீங்கள் உடல் ரீதியாகவும் பர்ஃபெக்டாக இருக்கணும்னா ரெண்டு டிப்ஸ் இருக்குது. ஒன்று என்னன்னா குளிச்சுக்கிறது. நீங்கள் இப்போது உங்களுடைய பார்ட்னரோட சந்தோஷமாக இருக்க போறீங்க அப்படின்னு சொன்னால், அதை இருக்க போகிற நேரத்துக்கு முன்னாடி, அது பகலில் இருந்தாலும் சரி, இரவில் இருந்தாலும் சரி, காலையில் இருந்தாலும் சரி, எப்போ இருந்தாலும் சரி, குளிச்சிடணும். இது மிக முக்கியமான ஒரு விஷயம். இது நான் பல வீடியோக்களில் சொல்லி நிறைய தம்பதியர்கள் இன்னைக்கு குளிச்சுட்டு தான் ஈடுபடுறாங்க. நிறைய பேர் வந்து ஓப்பனாகவே சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லி எனக்கு இப்போ ஒரு புது ஞானமே வந்துருச்சுங்க. முன்னெல்லாம் வந்து குளிச்சுட்டு நாங்கள் ஈடுபடவே மாட்டோம், இப்போ குளிச்சுட்டு தான் நாங்கள் ஈடுபடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆகும்னா, குளிக்கும்போது பாடி ஹீட் வந்து நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்துடும் ஒன்று. ரெண்டாவது, பாடி ஸ்மெல், இயற்கையாக மனிதனினுடைய வாசனை வெளிப்படும். மனிதனை தவிர எல்லா உயிரினங்களும் எப்படிங்க தன்னோட இணையை தேர்ந்தெடுக்குது, அதுக்கிட்ட எப்படிங்க போகுதுன்னா வாசனையை வச்சு தான் போகுது. அதாவது மனிதனும் அப்படிதான் பண்ணிட்டு இருந்தான், மோப்பம் முடிச்சுக்கிட்டு தான் இருந்தான். காலங்கள் போக போக அது வந்து அது வந்து மறந்து போச்சு. மனிதனினுடைய ஸ்பரிசத்திலிருந்து வெளிப்படும் அந்த ஸ்மெல், அந்த வாசனைக்கு தனியான ஒரு மயக்கிற சக்தி இருக்கு, வசீகரிக்கிற சக்தி இருக்கு. ஸோ அதை நீங்க வெளிப்படுத்தணும்னா ஃப்ரெஷ் ஆகணும். இது வந்து ஆணும் சரி பெண்ணும் சரி ரெண்டு பேருமே குளிச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். குளிக்கணும், அவசியம் குளிக்கணும், குளிச்சே ஆகணும். ஹாட் வாட்டரில் குளிக்கலாம், ஜில் வாட்டரில் குளிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். சில பேர் கேட்பாங்க, ஹாட் வாட்டரில் குளிக்கணுமா ஜில் வாட்டரில் குளிக்கணுமா அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேன், அது உங்களோட இஷ்டங்க, நீங்கள் எந்த வேணாலும் குளிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன்.
இப்படி நீங்கள் குளிச்சுட்டு ஈடுபடுங்க. ஒன்று ஃபஸ்ட்டு திங்க் இது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது இது ஒரு கொஞ்ச நாளைக்கு இது இப்போ இது ஏன்னா நீங்கள் மன ரீதியாக ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்குன்னு நான் நம்பணும். உன்னால் முடியும் தம்பின்னு உங்கள் தம்பிக்கு உத்வேகத்தை கொடுக்கணும் அப்படின்னா விடியற்காலையில் ஈடுபடுங்க. எப்படிங்க? விடியற்காலை, அதுதான் கரெக்டான நேரம். உங்களுடைய பார்ட்னரோட நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கான டைமிங் விடியற்காலை மூன்றரை மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள. இது பேரே பிரம்ம முகூர்த்தம். இந்த டைமிங்கில் ஈடுபட்டா, குளிச்சுட்டு ஈடுபட்டீங்கன்னா இயற்கையாகவே மருந்து மாத்திரைகளின் உதவிகள் ஏதுமின்றி உங்களால் நீண்ட நேரம் இருக்க முடியும். நிச்சயமா இருக்க முடியும். ஏன்னா இந்த நேரத்துக்கு பேரு பிரம்ம முகூர்த்தம். பிரம்மன்னா படைத்தல்னு அர்த்தம். ஸோ அந்த படைத்தலுக்கான விஷயம் என்ன? அந்த இல்லறம் தானே. ஸோ அதை செய்வதற்கான நேரமாக இது சொல்லப்படுது. இறை பக்திக்கான நேரமாக சொல்லப்படுது. தியானத்திற்கான எல்லா விஷயத்துக்குமே. அதாவது சில பேர் சொல்லுவாங்க, என்னங்க இல்லறத்தை போய் கடவுளோட ஒப்பீடு பண்றீங்க அப்படின்னா, சிருஷ்டிக்கிற வேலை கடவுளோட வேலை என்ன? படைக்கிறது தானே. படைக்கிற உயிர்களை படைக்கிறதுனால தானே அவர் கடவுள்னு சொல்றோம். உயிர்களை கொன்னா அவன் அசுரன், உயிர்களை படைத்தால் அவர் கடவுள். படைக்கிற வேலையை தானே செய்றீங்க. ஸோ கடவுளுக்கான நேரத்தை செய்கிறீர்கள். அதனாலதான் பிரம்ம முகூர்த்தம். அதனால இந்த இந்த இல்லறம்ங்கிறது கடவுளோடு ஒரு சேர்ந்த ஒரு இணையான நேரம். சரிங்களா? அதனால இப்போ நீங்கள் ஒரு பிளான் பண்ணுங்க. இப்போ நான் நீங்கள் இன்னைக்கு விடியற காலையில் பிளான் பண்ணுறீங்கன்னா அழகாக ஒரு மூன்றரை மணி நாலு மணிக்கு எழுந்திரிச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக தலையோட குளிச்சுக்கோங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, தலைக்கு குளிக்க மாட்டேங்கிறாங்க. நம்பாளுங்க மேலோட குளிச்சுக்கிறாங்க. தலையில இருந்து குளிக்கணும். சரிங்களா? தலையில இருந்து குளிச்சாதான் அந்த சூடு சமநிலை அடையும். தலையோட குளிச்சுக்கிட்டு உடம்ப ஃபஸ்ட்டு கூல் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு கூலுங்கிறத விட சமநிலைப்படுத்துங்க, வெப்பத்தை சமநிலைப்படுத்துங்க. இப்படி நீங்கள் சமநிலைப்படுத்திய பிறகு அடுத்து என்ன பண்ணணும்? அந்த விடியற்காலையில ஈடு அந்த ஆறு மணிக்குள்ளார ஈடுபட்டுறணும். சரிங்களா? ஆண்கள் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிற பொருள் பேர் தான் விளக்கெண்ணெய். ஆமணக்கு எண்ணெய்னு இதற்கு பேரு. கிராமப்புறங்கள்ல கொட்டமுத்து எண்ணெய்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இதனுடைய வடிவமே பார்த்தீங்கன்னா திக்கா இருக்கும். இதனோட வடிவம் திக்கா இருக்கும், நல்லா கெட்டியா இருக்கும். பார்த்தா உங்களோட வெள்ளை எண்ணெய் மாதிரியே இருக்கும்.
இந்த ஒரு நிலையில் இருக்கிற இந்த எண்ணெய் அதீத குளிர்ச்சித்தன்மையையும் இயற்கையாகவே உங்களுடைய வெள்ளையனை நீண்ட நேரம் உள்ளே ஸ்தம்பனம் செய்யக்கூடிய சக்தியையும் பெற்றது. ஸோ ஒவ்வொரு சொட்டு ரெண்டு கால் பெருவிரலையும் விட்டுக்கணும். யார் விடணும்? ஆண்கள். ரெண்டு கால் பெருவிரலையும் ஒவ்வொரு சொட்டு விட்டுட்டு சரியா பத்து நிமிடங்கள் வெயிட் பண்ணும். பத்து நிமிஷம் தான் வெயிட் பண்ணும், அதுக்கு மேலே வெயிட் பண்ண தேவையில்ல. பத்து நிமிடங்கள் கழித்து நீங்கள் உங்களுடைய பார்ட்னரோட இணைந்தீர்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரிசல்ட்டை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளோ தூரம் பொறுமையாக கேட்டிருக்கீங்க, இந்த ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னுட்டு நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்ட்டு. ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்து முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட முடியுங்கிற உத்வேகத்தை கொடுத்து நீண்ட நேர எழுச்சியும் நீண்ட நேர சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இது அமையும். நான் சொன்னது மூணு விஷயம்: குளிச்சுக்கணும், விடியற் காலையில் ஈடுபடணும், ரெண்டு கால் கட்ட விரல்லையும் எண்ணெய் வச்சுக்கணும். இது ஆண்களுக்கு மட்டும்தான். எண்ணெய் வச்சுக்கிறது மட்டும்தான் ஆண்களுக்கு. குளிக்கிறது ஆண் பெண் ரெண்டு பேருமே குளிச்சுக்கணும். சரிங்களா? ஸோ இதை இந்த டிப்ஸை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஈடுபட்டுட்டு அப்புறம் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னுட்டு. சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உபயோகரமாக இருந்திருக்கு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். பொறுமையாக வீடியோவை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.